Friends, இங்க பாருங்க, நான் புதுசா வாங்கின ஸ்லைம்ஸ் எத்தனை கலர்ஸ் வாங்கியிருக்கேன் பாருங்க. நல்லா இருக்குதுல்ல பார்க்கவே. இன்னைக்கு நான் இதை வச்சு சூப்பரான ஒரு கேம் கண்டுபிடிச்சிருக்கேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா விளையாடலாம், சரியா?
டேய் விக்கி, எங்கடா இவ்வளோ ஸ்லைம்ஸ் வாங்கின? பார்க்கவே சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்குது. ஏய் ஏய் அந்த ஸ்லைம்ஸ் ஒரு தடவை உடச்சி காட்டுடா பார்ப்போம். அது எவ்வளோ எலாஸ்டிக்கா இருக்குன்னு பார்த்து ஒரு தடவை விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் எந்த கேம்னாலும் விளையாடலாம்டா.
இரு இரு, நான் காட்டுறேன். செமையா இருக்கு ஸ்லைம். நான் ஒன்று எடுத்து வீட்டில் விளாண்டு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் உங்களுக்கு காட்டணும்னு. சூப்பரா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு செம ஃபன் பண்ண போறோம் இந்த ஸ்லைம்ஸை வச்சு. ஏ ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்ச ப்ளூ, சரியா? ப்ளூ கலரை பிரிச்சு பார்க்க போறோம். ப்ளூவை பாரு, சூப்பரா இருக்குல்ல பார்க்கவே. ஏதோ தண்ணியை உள்ள அடைச்சு வச்ச மாதிரியே இருக்குப்பா, செம கலரு. ஹே இங்க பாரு ப்ளூ ஸ்லைம். வாவ் வாவ், எவ்வளோ அழகா பாரு, எவ்வளோ ஜெல்லியா இருக்கு, அழகா இருக்குல்ல, ஜெல்லி மிட்டாய் மாதிரி பார்க்கவே சூப்பரா இருக்கு. ஏ எப்படி பெரியது பாரு, செமையா இருக்குல்ல. இது என்ன? ஏய் குளு குளுன்னு ஆடுது. வாவ், செம்ம சூப்பர். சரிப்பா, ப்ளூ ஸ்லைம் அங்க வச்சிடலாம். அடுத்து என்ன கலர் பிரிக்கலாம்? பிங்க் பிரிப்போமா? இதோ பிங்க் கலர் எடுத்தாச்சு. பிங்க் கலர் பிரிச்சு பார்க்கலாம் இப்போ. இதோ பிங்க் ஸ்லைம் சூப்பரா இருக்கு. பிங்க் கலர் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? செம சூப்பரா இருக்குல்ல, செம ஃபிளெக்சிபிளா அழகா ஜம்ப் ஆகுது. இன்னைக்கு சூப்பர் கேம் விளையாட போறோம், எல்லாரும் ரெடியா இருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? இதுல உள்ள கிளிட்டர்ஸ் போட்டிருக்கான் பாரு, சூப்பரா இருக்கும் கிளிட்டர்ஸ் நம்ம விளையாடும் போது கையிலெல்லாம் ஒட்ட போது சூப்பர்.
டேய் ஸ்டார் ஸ்டாரா உள்ள கிளிட்டர்ஸ் போட்டு சூப்பரா இருக்குடா இந்த ஸ்லைம். வாவ், அதுல இருக்க கிளிட்டர்ஸ பாரேன், ஸ்டார் ஸ்டாரா சூப்பரா இருக்கு, தெரியுதா? செம சூப்பர் போ. இந்த ஸ்லைம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வாவ், எப்படி தொங்குது பாரு. ஜாலி ஜாலி நல்லா இருக்கு விக்கி. டேய் இதை வச்சு என்னடா விளையாட போறோம், சூப்பரா இருக்கு பார்க்கவே.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ஒரு கேம் விளையாட போகிறோம். என்ன தெரியுமா? எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம் ஒவ்வொரு ஸ்லைமாக. அந்த ஸ்லைமில் நீங்கள் குதிச்சு விளையாட போறீங்க. குதிச்சு மட்டும் இல்லை, குதிச்சு அதில் ஃபர்ஸ்டாக வரணும். நான் சொல்கிற பிளேஸில் போய் ரீச் ஆனாதான் அந்த கேமை நீங்கள் ஜெயிச்சதா அர்த்தம். இல்லைன்னா பாதியிலே விழுந்து கிடப்பீங்க.
சரிடா விக்கி, கேம் அப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். கேமை ரெடி பண்ண சீக்கிரம்.
இதோ கிளம்பிட்டோம்ல ஸ்டார்ட் பண்ண. செம ஃபன்னான கேம் ரெடியாக இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விளையாடுறதுக்கு ஒரு கார்ட்போர்ட் ரெடி பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்லைம்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கிடலாம், ஓகேவா? இதோ நான் எல்லோ ஸ்லைம் வைக்க போறேன். வாவ், செம ஃப்ளெக்சிபிளாக இருக்கு, ஜெல்லி மாதிரியே இருக்கு பாரு. இதோ நம்ம favourite blue slime. Wow, super. இதோ அடுத்து green slime. Wow, super colour. அடுத்து பிங்க் ஸ்லைம் ரெடி. சரி, கேம் விளையாட ரெடியா?
டீனா, நீ தாண்டி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும். என்ன பண்ணணும் தெரியுமா? இப்போ நீ அந்த சைடில் இருந்து yellow slime, blue slime, green slime, pink ஸ்லைமை கடந்து இந்த சைடு வரணும், சரியா? ஜம்ப் பண்ணி பண்ணி வரணும். கூடையில விழுந்துடவும் கூடாது, ஸ்லைமில் மாட்டிக்கிட்டு குதிக்கவும் கூடாது, சரியா? அதான் நம்மளோட கேம் இப்போ.
சரிப்பா, நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸ்லைம்ல மட்டும் கால் சிக்கிக்க கூடாது, அழகா ஜம்ப் பண்ணிடணும். எப்படி ஜம்ப் பண்றது? ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப்பை வச்சு பார்ப்போம். ஐயோ செம்ம வழுக்கு வழுக்குதே. ஐயோ எப்படிடா நான் இதை தாண்டி போறது? அடுத்து ஜம்ப் பண்ணுவோம். ஆ ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆ கிரீன் ஜெல்லிக்கு வந்துட்டோம். ஐயோ வழுக்குது வழுக்குது வழுக்குது. ஆ உளுந்துட்டேனே.
ஏ என்னடி டீனா, ஸ்லைம்ல குதிக்க சொன்னா அதில் படுத்து உருண்டுட்டு இருக்க. எந்திரிடி, விளையாட்டுக்கு குதிக்க சொன்னா அதில் எப்படி படுத்திருக்கா பாரு.
டேய் நல்லா வழுக்கி விட்டுடுச்சுடா என்ன. நல்ல வேளை கீழே விழாம ஸ்லைம்லயாவது விழுந்தேனே நானே.
சரி, அடுத்த அபி நீ வாடியே.
ஸ்லைம்ல எப்படியும் வழுக்காம அந்த சைடு போயிடணும்பா. ஃபர்ஸ்ட் ஸ்லைம் எல்லோ ஸ்லைம்ல குதிச்சாச்சு. ஆ கால்லாம் ஒட்டுதே ஒட்டுதே. அடுத்த ஸ்லைம்ல குதிக்கணும். ஆ சூப்பரா குதிச்சிட்டேன். வாவ் எவ்வளோ அழகா ஜம்ப் பண்றேன்ல. கிரீன் ஸ்லைம்ல குதிச்சாச்சு. ஐயோ கால் ஒட்டிக்கிச்சு கால் ஒட்டிக்கிச்சு. ஆ பிங்க் ஸ்லைமுக்கு வந்துட்டேன். Wow super. ஐயா கீழே வந்தாச்சு. வாவ் சூப்பர். கீழே எவ்வளோ அழகா குதிச்சுட்டேன். எல்லா ஸ்லைமும் நல்லா சறுக்கி அழகா குதிச்சுட்டேனே. சூப்பரா விளையாண்டேன் நான் கேமை. டேய் விக்கி, அடுத்து நான் போறேன்டா ஸ்லைம்ல விளையாடுறதுக்கு.
ஓகே அபி, நீ போய் விளையாடு. பார்த்து விளையாடுறீ, ஸ்லைம்ல சறுக்கி விழுந்துறாத.
இப்ப பாட்டா எப்படி கலக்குறேன்னு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைம்ல குதிக்க போறேன். ஏ எல்லோ ஸ்லைம்ல குதிச்சாச்சு. ஜாலி ஜாலி, செமையா வழுக்குதுப்பா, நல்லா ஒட்டுது கால்ல. சரி அடுத்த ஸ்லைம். வா ப்ளூ ஸ்லைம். ஐயோ கால் உள்ள போயிடுச்சு கால் உள்ள போயிடுச்சு. எடுக்க முடியல எடுக்க முடியல. ஹெல்ப் ஹெல்ப். ஏ ஐயோ ஐயோ அபி காலை எடுக்க முடியாம விழுந்துட்டாடா. யாராவது போய் காப்பாத்துங்க அவளை. ஐயோ என்ன அபி இப்படி விழுந்து கிடக்குற?
அபி இப்படி ஆடி காலை கொண்டு விடுவ ஸ்லைம்குள்ள, எப்படி காமெடியா விழுந்து கிடக்குறாளுங்க. ஏ ரோஸு, நீயாவது ஒழுங்கா போய் விளையாடுறி, அபி மாரி காமெடி பண்ணிடாத.
ஐயா நான் என்னோட கேமை ஸ்டார்ட் பண்ண போறேன். ஐ எல்லோ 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 ஸ்லைம்ல குதிச்சாச்சு. எல்லோ ஏ இது என்ன வழுக்குதுங்கிறாங்க. சூப்பரா இருக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு. Wow super blue slime. எனக்கு காலே சிக்கல. இந்த அபிக்கு எப்படி கால் சிக்கிச்சு? இது கிரீன் ஸ்லைம். ஏ கிரீன் ஸ்லைம்க்கு குதிச்சாச்சு. ஐயோ கால் ஒட்டிக்கிச்சுப்பா ஒட்டிக்கிச்சு ஒட்டிக்கிச்சு. ஆ ஐயோ உள்ள போயிடுச்சு உள்ள போயிடுச்சு. கால் என்ன உள்ள போயிடுது. வழுக்குது வழுக்குது. ஐயோ ஐயோ நான் உள்ள போறேன் உள்ள போறேன்.
ஏ ரோஸ் எந்திரிடி, இப்படி தலை குத்துற விழுந்து கிடக்குற, ஸ்லைம்ல மிதிச்சு இப்படி விழுவாங்களா யாராவது? Rose Rose super friend, slime நல்லா வழுக்குனாலும் அழகா விளையாண்டீங்க, செமையா இருந்துச்சா இந்த கேமு?
டேய் டேய் விக்கி, நல்லா வலிக்கு உள்ள வச்சுக்கிட்டு இப்போ எங்கள் அம்மாட்ட போய் இந்த ட்ரெஸ்ஸை காட்டினாதான் அடிக்க போகிறாங்க என்ன. அவ்வளவும் என்ன ஸ்லைம் ஆக்கி விட்ட. அவ்வளோ ஸ்லைம் என் ட்ரெஸ் மேலே ஒட்டிட்டு இருக்குடா.
சரி விடு ரோஸ், ஒரு நாள் சும்மா ஃபன் பண்ணியாச்சு ஸ்லைம் வச்சு.